மர்மம் நிறைந்த அரண்மனை கோட்டையின் வெளியில் அடர்ந்த மரங்களாகவும் கருகிய இருட்டுடனும் அரண்மனை வாசல் பயமுறுத்தும் வகையில் அந்த இடம் இருக்கின்றது. மர்மம் நிறைந்த திகிலூட்டும் அரண்மனை கோட்டையில் அடிப்பகுதியில் ஒரு அறையில் மாரிமுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். அவனது முகத்தில் உலர்ந்த இரத்தத்துடன் இருக்கிறான். அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இறுகிய பனி அவன் முகத்தில் விழுகின்றது. திடீரென மாரிமுத்து எழுந்து நின்று பார்க்கிறான். அதே மர்மம் நிறைந்த அரண்மனை பார்த்தவுடன் அதிர்கிறான். மாரிமுத்து மனதுக்குள் நினைக்கின்றான், அதே அரண்மனை, இன்னொரு முறை இன்னொரு முறைன்னு நான் இன்னும் எத்தனை முறைதான் இந்த மாதிரி தூங்கி தூங்கி எந்திரிப்பேன்னு எனக்கே தெரியல. அட போங்கடா, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது என்று கூறிவிட்டு அந்த மர்மம் நிறைந்த திகிலூட்டும் அரண்மனை கோட்டைக்குள் நடந்து செல்கிறான் மாரிமுத்து. அங்கு அரண்மனை கோட்டையில் மத்தியில் பழைய தரையில் ஒரு வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தின் மத்தியில் மாயா கட்டப்பட்ட நிலையில் மாயா நின்று கொண்டிருக்கிறாள். மாயாவின் கண்கள் முழுவதும் பயத்தில் கண் கலங்கி நிற்கின்றாள். மாரிமுத்து மாயாவை பார்த்து, மாயா, நான் வந்துவிட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாதே. இந்த முறையாவது எப்படியாவது உன்னை இந்த மர்மம் நிறைந்த கோட்டையில் இருந்து நான் உன்னை விடுவிப்பேன் என்று மாரிமுத்து கூறுகின்றான். அவன் அந்த மர்மம் நிறைந்த அரண்மனை கோட்டையின் மத்தியில் வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தை கலைக்க முயற்சிக்கின்றான் மாரிமுத்து. பிசாசு பேய் திடீரென இருட்டு அறையில் இருந்து கருப்பு புயல் போல ஒரு கொடூரமான பிசாசு உருவம் தோன்றுகிறது அந்த இடத்தில். அந்த பிசாசு உருவம் கூறுகிறது, மாரிமுத்து, எவ்வளவு சொன்னாலும் நீ கேட்க மாட்டல்ல, இன்னும் உனக்கு எதுவுமே புரியல, இது முடிகிற நேரம் இல்ல மாரிமுத்து, இங்க உன்னால எதையும் மாற்ற முடியாது என்று கூறிவிட்டு மாரிமுத்தை தனது பார்வையால் பார்க்கிறது. பிசாசு பார்த்தவுடன் அந்த அரண்மனை கோட்டையின் மத்தியில் வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தை கலைக்க முயற்சித்த மாரிமுத்து திடீரென ஒரு கருப்பு புயல் காற்று போல் அவன் மேல் அடித்தது. பறந்து சென்று அங்குள்ள அரண்மனை கோட்டையின் சுவரில் வீசப்படுகிறான் மாரிமுத்து. மாரிமுத்து கீழே விழுந்தவுடன் மீண்டும் எழுந்து வந்து யோசிக்கிறான், நாம மீண்டும் மீண்டும் இந்த கோட்டைக்குள்ளேயே டைம் டிராவல் செய்து கொண்டே இருக்கிறோமே, இதற்கு என்னதான் வழி என்று யோசித்து சட்டென திரும்புகிறான் மாரிமுத்து. திரும்பும் திசையில் ஒரு சுவரின் அருகே ஒரு பழைய கடிகாரம் அங்கு காணப்படுகின்றது. அந்த கடிகாரம் மிகவும் பழமையானது. அது மிகவும் தூசியுடன் காணப்படுகிறது. உடையும் அபாயத்தில் அந்த கடிகாரம் இருக்கிறது. கடிகாரத்தை பார்த்தவுடன் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. டைம் டிராவலுக்கு தேவை ஒரு டைம் லூப். அந்த டைம் லூப் ஏன் இந்த கடிகாரத்தில் இருக்கக்கூடாது என்று மாரிமுத்து யோசிக்கிறான். மாரிமுத்து சட்டென அந்த கடிகாரத்தின் அருகே சென்று அந்த செயலிழந்த கடிகாரத்தை சரி செய்ய முயற்சிக்கின்றான். ஆனால் அதே நேரத்தில் பிசாசு அவனை அங்கிருந்து தூக்கி அரண்மனை வாசலின் அருகே தூக்கி வீசப்படுகிறான் மாரிமுத்து. மாரிமுத்து மீண்டும் எழுந்து வந்து அந்த கடிகாரத்தை சரி செய்ய முயற்சிக்கின்றான். ஆனால் அந்த கடிகாரம் பேயின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்ட மாரிமுத்து, இந்த கடிகாரம் இருந்தாதானே உன்னால எங்களை இந்த அரண்மனை கோட்டையிலேயே சிறைப்பிடிக்க முடியும் என்று கூறிக்கொண்டு மாரிமுத்து அரண்மனையில் கோட்டையின் வாசல் அருகில் ஒரு மரக்கட்டை இருப்பதை கவனிக்கின்றான். அந்த மரக்கட்டையை கையில் எடுத்துக்கொண்டு ஓடி வந்து அந்த பழைய கடிகாரத்தின் மேல் அடிக்கின்றான். மாரிமுத்து அடித்தவுடன் கடிகாரம் உடைந்து சுக்குநூறாகிறது. உடனடியாக அரண்மனை முழுவதும் பயங்கர இருட்டுடன் கூடிய அலறும் சத்தம் கேட்கிறது. மாரிமுத்து நினைக்கின்றான், எல்லாம் முடிஞ்சிச்சு, பேயோட ஆட்டமெல்லாம் காலி, இனிமே நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு பார்த்தா ஆனால் நடந்தது வேற. அந்த கடிகாரத்தை உடைத்தவுடன் பேய் பழைய சக்தியை விட மிக அதீத சக்தி வாய்ந்த பேயாக உருவெடுத்தது. அரண்மனை கோட்டை மிகவும் மர்மம் நிறைந்த திகிலூட்டும் கோட்டையாக உருவெடுத்தது. பேய்களும் அரண்மனை கோட்டையும் மிக சக்தி வாய்ந்ததாக உருவெடுக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறான் மாரிமுத்து. அப்போது ஒரு டைம் லூப் வெளிச்சம் மாரிமுத்தை சுற்றி புயலாக வீசுகின்றது. புயலாக வீசிக்கொண்டு மாரிமுத்தை வேறொரு காலகட்டத்திற்கு கொண்டு செல்கிறது. அதே அரண்மனை கோட்டை 1922வது வருடம். அங்கே கண் விழிக்கிறான் மாரிமுத்து. அதே அரண்மனை, அதே சடங்குகள். ஆனால் சடங்குகள் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. மாரிமுத்து சொல்கிறான், அட போங்கடா, மீண்டும் மீண்டும் என்னால முடியலடா சாமி என்று கூறிக்கொண்டு அந்த அரண்மனையின் மத்தியில் உள்ள வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தின் அருகே அவனுடைய பார்வையை திருப்புகிறான். அங்கு மாயா கைகள் கட்டப்பட்ட நிலையில் அழுது கொண்டு பயத்தில் நிற்கிறாள். மாயா, மாயா என்று மாரிமுத்து கூப்பிடுகிறான். மாரிமுத்தை பார்க்கிறாள் மாயா. மாரிமுத்தை பார்த்து, நீ யாரு? நீயும் இந்த பூஜைக்கு என்னை இழுத்து செல்ல வந்தவனா என்று கூறுகிறாள் மாயா. மாரிமுத்து மாயாவை பார்த்து தலை குனிந்தபடியே, இல்லை, நான் இந்த முறை உன்னை காப்பாற்றதான் வந்திருக்கேன் என சொல்லிக் கொண்டிருக்கிறான் மாரிமுத்து. இந்த டைம் லூப்பில் சிக்கி கொண்டு மாரிமுத்தும் மாயாவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த மர்மம் நிறைந்த அரண்மனை கோட்டையில் ஒரு இருட்டு அறையில் கருப்பு புயல் காற்று வட்டமிட்டு சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த அறையில் சுரேஷ் பயத்துடன் திரும்பி திரும்பி பார்த்தபடியே பல்லவியை தேடி வருகிறான். சுரேஷ் பயத்துடனும் அச்சத்துடனும், நீ எங்க இருக்க சொல்லு, நான் ரொம்ப நேரமா உன்னை தேடிட்டு இருக்கேன், நான் எங்கெங்க உன்னை தேடுறது, நீ எங்க தான் இருக்குன்னு சொல்ல என கூறுகிறான் சுரேஷ். சுரேஷ் இருந்த அரண்மனை கோட்டையின் கதவு தானாக மறைகிறது. திடீரென சுரேஷுக்கு அந்த அறையின் சுவரில் பல்லவியின் குரல் கேட்கிறது. இதோ பல்லவியின் குரல். சுரேஷ், நான் இங்க தான் இருக்கேன், நீ எங்க இருக்க? உன்னோட குரல் மட்டும் எனக்கு கேக்குது, ஆனா நீ எனக்கு தெரிய மாட்டேங்கிற, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்ல, ஏதாவது பேசு சுரேஷ் என கூறுகிறாள் பல்லவி. சுரேஷ் சொல்கிறான், எனக்கும் அந்த மாதிரி தான் இருக்கு பல்லவி, நானும் இந்த அறையில தான் இருக்கேன். பல்லவி உடனே, குரல் எனக்கு கேக்குது, ஆனா உன்னை என்னால பார்க்க முடியல, என்ன காரணம் என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல என்று சொல்லிக்கொண்டு சுரேஷ் பதற்றத்துடன் பக்கத்தில் உள்ள அறையின் அருகே உள்ள கதவை திறக்கின்றான். அந்த அறையின் கதவை திறந்தவுடன் பளீரென வெளிச்சம் தோன்றுகிறது. ஆனால் சுரேஷும் பல்லவியும் ஒரே அறையில்தான் இருக்கின்றனர். ஆனால் வெவ்வேறு காலகட்டத்தில் இருவருமே ஒரே அறையில் டைம் லூப்பில் சிக்கியிருக்கின்றனர். அந்த மர்மம் நிறைந்த திகிலூட்டும் அரண்மனை கோட்டையில் 1922ஆம் வருடத்தில் மாரிமுத்தும் மாயாவும் டைம் லூப்பில் சிக்கிக் கொண்டிருக்கின்றனர். அதே மர்மம் நிறைந்த திகிலூட்டும் அரண்மனை கோட்டையில் 2025ஆம் வருடத்தில் சுரேஷும் பல்லவியும் ஒரே அறையில் வெவ்வேறு வருட காலகட்டத்தில் டைம் லூப்பில் சிக்கிக் கொண்டிருக்கின்றனர். மாரிமுத்து அழுத்தமாக யோசிக்கிறான். என்ன இது, மாயாவும் நானும் ஒரே கோட்டை அறையில் தான் இருக்கிறோம். ஆனா அந்த பூஜையவோ அந்த சடங்கையோ எதையுமே நம்மால தடுத்து நிறுத்த முடியல என்று யோசித்து கொண்டிருக்கிறான் மாரிமுத்து. அந்த மர்மம் நிறைந்த திகிலூட்டும் அரண்மனை கோட்டையில் சுரேஷ் ஒரு அறையில் சிக்கி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறான். என்ன நடக்குது இங்க, எனக்கு தெரியலையே. என்ன நேரம், என்ன டைமு, எதுவுமே எனக்கு தெரியலையே. என்னதான் பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல என்று கூறிக்கொண்டிருக்கிறான் சுரேஷ். அந்த நேரம் திடீரென கொடூர பிசாசின் பார்வை மாரிமுத்து, சுரேஷ், பல்லவி ஆகிய மூன்று பேரின் மீது கொடூர பிசாசின் பார்வை விழுகிறது. அந்த கொடூர பிசாசு சிரித்தபடியே, மாரிமுத்து, சுரேஷ், பல்லவி, நீங்க மூன்று பேரும் கேட்டுக்கங்க. இந்த மர்மம் நிறைந்த அரண்மனை கோட்டை வேற மாதிரி. என்ன காலம் என்ன நேரம் எதுவும் உங்களுக்கு தெரியாது. இது வேற மாதிரியான கோட்டை. காலம் நேரம் என்பது நீங்கள் உருவாக்கியது அல்ல. காலமும் நேரமும் தான் உங்களை உருவாக்கி இயக்கி கொண்டிருக்கிறது என்று பிசாசு கூறுகிறது. அந்த நொடியே மாரிமுத்தும் சுரேஷும் பல்லவியும் அடுத்த டைம் லூப்பில் சிக்கிக் கொள்கின்றனர். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோ மூன்றாம் பாகம். அடுத்த வீடியோ நாலாம் பாகமாக வரும். தொடர்ந்து இது போன்ற வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.